வணக்கம். ஒரு பிராண்ட் தன்னை பத்தி வெளி உலகுக்கு என்ன சொல்ல வருது? இன்னைக்கு நாம ட்ரூ ஃபீல்ன்ற ஒரு பிராண்ட் எடுத்துக்க போறோம். அவங்களோட வெப்சைட்டை மட்டும் வச்சு அவங்க யாரு, என்ன பண்றாங்கன்னு டீப்பா அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இதுதான் அவங்க வெப்சைட்ல சொல்ற விஷயம், அவங்களோட அஃபிஷியல் மிஷன் ஸ்டேட்மெண்ட்னு வச்சுக்கலாமே. சோ இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அவங்க சொல்ற இந்த வார்த்தைக்கும் உண்மையில அவங்க வெப்சைட்ல பண்றதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு தான் நாம பார்க்க போறோம். சரி, இந்த அனாலிசிஸை நம்ம எப்படி பண்ண போறோம்னா, ஒரு அஞ்சு முக்கியமான விஷயத்த பார்க்க போறோம். முதல்ல அவங்க என்ன ப்ராமிஸ் பண்றாங்கன்னு பார்ப்போம். அப்புறம் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அதுக்கு என்ன மாதிரி பேர் வச்சிருக்காங்க, விலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கடைசியா இது எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபைனல் முடிவுக்கு வரலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் விஷயம் பிராண்டோட வாக்குறுதி. அதாவது அவங்க தங்களை யாருன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களோட செல்ஃப் ஐடென்டிட்டில இருந்து நம்மளோட இந்த ஆய்வை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, அவங்க என்ன ப்ராமிஸ் பண்றாங்கன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்து நாம பார்க்க போறது அவங்களோட ப்ராடக்ட்ஸ். உண்மையில அவங்க என்னதான் விற்கிறாங்க, அவங்களோட ரேஞ்ச் எவ்வளவு பெருசுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கறேன். இவ்ளோ வெரைட்டியான ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கிறது அவங்களோட பெரிய லட்சியத்தை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? இந்த கேள்வியை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வர்றதெல்லாம் வெறும் ஒரு லிஸ்ட் கிடையாது, அவங்களோட லட்சியத்துக்கான ஒரு ப்ரூஃப் மாதிரி. முதல்ல ஃபேஷியல் கிட்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ். இதுதான் அவங்களோட ஒரு முக்கியமான ஆரம்ப புள்ளி. அதோட ஸ்கின் கேர், இது ரொம்பவே பெரிய கேட்டகரி, இதுலயும் அவங்க இருக்காங்க. அடுத்து ஹேர் கேர். பாருங்க, லிஸ்ட் வளர்ந்துட்டே போகுதுல்ல. இப்போதான் ஒரு சின்ன ட்விஸ்ட். வெறும் அழகு சாதன பொருள் மட்டும் இல்ல, ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சப்ளிமெண்ட்ஸ் கூட இருக்கு. கடைசியா ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம், ஒரு பிசினஸ் கிட். என்னது பிசினஸ் கிட்டான்னு யோசிக்கிறீங்களா? ஆமா, இது அவங்க பிசினஸ் மாடலை பத்தி நமக்கு ஏதோ ஒரு க்ளூ கொடுக்குது. சரி, இப்போ நமக்கு அவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்கன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்தது ரொம்ப முக்கியம், அதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேரு. அந்த பேர்ல என்னதான் இருக்கு, என்ன மாதிரி ஒரு மொழியை யூஸ் பண்ணி கஸ்டமர்ஸ் கிட்ட பேசுறாங்கன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்களேன், இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஒரு பக்கம் சங்குபுஷ்பி, நீம் துளசின்னு ரொம்ப பாரம்பரியமான மூலிகை சம்பந்தப்பட்ட பெயர்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் ஹைட்ரா ஃபேஷியல் சொல்யூஷன், வைட்டனிங் தெரப்பின்னு ரொம்ப மாடர்னா சயின்டிஃபிக்கா சவுண்ட் ஆகுற பெயர்கள் இருக்கு. ஒரே பிராண்ட்ல இந்த ரெண்டு விதமான அப்ரோச், இது அவங்க மார்க்கெட்டிங்ல ஒரு முக்கியமான டெக்னிக்.
இந்த ப்ராடக்ட் பேர்கள் எல்லாமே கஸ்டமர்ஸ் மனசுல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஆசையையோ அல்லது தேவையோ நேரடியா டார்கெட் பண்ணுது. உதாரணத்துக்கு ஒயிட்டனிங் தெரப்பின்னு சொன்னா அது தோற்றத்தை பத்தினது. பிக்மெண்டேஷன் ட்ரீட்மெண்ட்னு சொன்னா ஒரு பிரச்சனையை சரி பண்றது. மெமரி பூஸ்ட்னு சொன்னா அது நம்மளோட வெல்னஸ பத்தினது. சோ ஒவ்வொரு பேரும் ஒரு நேரடியான ப்ராமிஸ் மாதிரி இருக்கு.
ப்ராடக்ட் பேரு, அதோட மொழின்னு பார்த்தாச்சு. இப்போ வாங்க நம்பர்ஸ்க்கு போலாம். அதாவது விலை. இவங்களோட விலையெல்லாம் பார்த்தா இவங்க யாருக்காக இந்த ப்ராடக்ட்ஸை உருவாக்குறாங்கன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா?
பாருங்க, அவங்களோட ஸ்டார்டிங் விலையே வெறும் தொண்ணூறு ரூபாய் தான். ஒரு ஃபுட் கிரீம்னு வச்சுக்கோங்க. இதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்ல வாங்குறவங்களையும் இவங்க கவனத்துல வச்சிருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது.
அப்படியே இன்னொரு பக்கம் பாருங்க, அதே பிராண்டோட பிசினஸ் கிட் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். எங்க தொண்ணூறு, எங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த மிகப்பெரிய வித்தியாசம் எதை காட்டுதுன்னா, இவங்க குறிவைக்கிற மார்க்கெட் எவ்வளவு பெருசு நமக்கு புரிய வைக்குது.
அப்போ ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? இந்த ட்ரூ ஃபீல் பிராண்ட் உண்மையிலே யாருக்காக? இவ்ளோ பெரிய விலை வித்தியாசம் இருக்கும்போது இவங்க யாரை டார்கெட் பண்றாங்க?
இந்த சார்ட்டை பார்த்தா நமக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். இவங்க ஒரே மார்க்கெட்டை மட்டும் டார்கெட் பண்ணல. ரெண்ணூறு ரூபாய்க்கு கீழே வாங்குற என்ட்ரி லெவல் கஸ்டமர்ஸ், அதுக்கப்புறம் மிட் ரேஞ்ச் கஸ்டமர்ஸ், அப்புறம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல கொடுத்து கிட் வாங்குற ப்ரொஃபஷனல்ஸ், இப்படி எல்லா செக்மெண்ட்லயும் இவங்க இருக்காங்க.
சரி, இப்போ நாம பார்த்த எல்லா விஷயத்தையும், அவங்க ப்ராடக்ட்ஸ், பேரு, விலை, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த பிராண்டோட முழுமையான அடையாளம் என்னன்னு ஒரு ஃபைனல் முடிவுக்கு வரப்போறோம்.
நாம கண்டுபிடிச்ச இந்த விஷயத்துக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் ஹைபிரிட் பிராண்ட் ஸ்ட்ராட்டஜி. அதாவது பலவிதமான மார்க்கெட் டெக்னிக்குகளை ஒன்னா கலக்கிறது. ட்ரூ ஃபீல் என்ன பண்ணுதுன்னா, பாரம்பரியம் மூலிகைங்கிற ஒரு விஷயத்தையும் மாடர்ன் சயின்ஸுங்கிற இன்னொரு விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து ரொம்ப குறைஞ்ச விலையிலிருந்து ரொம்ப அதிகமான விலை வரைக்கும் ப்ராடக்ட்ஸ் கொடுத்து ஒரு பெரிய கஸ்டமர் கூட்டத்தை டார்கெட் பண்ணுது.
சுருக்கமா சொல்லணும்னா ட்ரூஃபீலோட அடையாளம் இந்த மூணு விஷயத்துல அடங்கியிருக்கு. ஒன்னு, ரொம்ப பெரிய விதவிதமான ப்ராடக்ட் ரேஞ்ச். ரெண்டு, இயற்கை பிளஸ் அறிவியல்னு ஒரு கலவையான மெசேஜ். மூணு, ரொம்ப கம்மியான விலையிலையும் இருக்கு, அதே சமயம் ரொம்ப அதிகமான விலையிலையும் இருக்கு. இதுதான் அவங்க ஐடென்டிட்டி.
கடைசியா ஒரு கேள்வி. ஒரு ப்ராடக்ட்டை நம்ம வாங்கி யூஸ் பண்றதுக்கு முன்னாடியே அந்த பிராண்டை பத்தி இவ்ளோ விஷயங்களை நம்மளால சொல்ல முடியுது இல்லையா? யோசிச்சு பாருங்க. இனிமே நீங்க பார்க்குற ஒவ்வொரு பிராண்டுக்கு பின்னாடியும் இதே மாதிரி ஒரு கதையை தேடி பாருங்களேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.